அப்புறம் வந்து அரசாணைகளை தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்ததுக்கு பாரத பிரதமர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் மூத்த அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் மூலமாக நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம்.
அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளுக்கும் வணக்கம். மதிப்புக்குரிய ஜான் பாண்டியர் அவர்களுக்கு தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர்களின் சார்பில் சில கேள்விகள். மதிப்புக்குரிய ஜான் பாண்டியர் அவர்களை விமர்சனம் செய்வதோ அல்லது அவரை பற்றி தவறாக கருத்துக்களை தெரிவிப்பதோ நம்முடைய நோக்கம் கிடையாது. இந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களின் மனதில் உள்ள கேள்விகளை இங்கே நாம் முன்வைக்கிறோம். 1980 ஆண்டுகளில் மதிப்புக்குரிய ஜான் பாண்டியர் அவர்கள் ஆற்றிய களப்பணிகளை நாங்கள் மறக்க மாட்டேம். ஜான் பாண்டியர் மீது மரியாதை உள்ளது. இப்போது ஜான் பாண்டியர் அவர்களின் நடவடிக்கைகள் பற்றிதான் நம்முடைய கேள்விகள். தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியின் சார்பில் சமீப காலங்களில் மீட்டிங் வைத்தாலோ அல்லது கட்சியின் சார்பில் அறிக்கை ஏதும் வெளியிட்டாலோ அதில் மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்களின் குடும்பத்தினர் மட்டும்தான் உள்ளார்கள். இந்த சமுதாயத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஐயா இம்மானுவேல் சேகரனார் படம் கூட இடம்பெறாதது ஏன் என்று தெரியவில்லை. இம்மானுவேல் சேகரனாரை தவிர்த்துவிட்டு இந்த சமுதாயத்தில் அரசியல் செய்வது எப்படிப்பட்ட அரசியல் என்று நமக்கு புரியவில்லை. அனைத்து கட்சிகளும் இந்த சமுதாயத்தை அடையாளப்படுத்த வேண்டுமென்றால் நல்லாதிக்க வேந்தர் இம்மானுவேல் சேகரனார் படத்தை மட்டும்தான் பயன்படுத்துவார்கள். இம்மானுவேல் சேகரனார் படத்தை பயன்படுத்துகிறார்கள் என்றால் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்களையும் அங்கு அடையாளப்படுத்துகிறார்கள் என்று அர்த்தம். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியில் தற்போது குடும்பத்தினருக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பது ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. இந்த மக்களுக்காக அரசியல் செய்யும் நீங்கள் இந்த மக்களின் ஒட்டுமொத்த அடையாளமாக இருக்கக்கூடிய இமானுவேல் சேகரனாரை தவிர்ப்பது இந்த சமுதாயத்திலிருந்து நீங்கள் விலகி செல்கிறார்களோ என்ற கேள்வியும் நமக்கு இங்கே எழுகிறது. பட்டியல் வெளியேற்றம் இந்த சமுதாயத்தில் கடைகோடியில் இருக்கும் மக்களுக்கும் எப்பொழுது பட்டியல் வெளியேற்றத்தின் தேவையை புரிந்து கொண்டு விட்டனர். இந்த சூழ்நிலையில் கடந்த 4 ஆண்டுகளாக மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி எங்கும் பேசியது இல்லை. பட்டியல் வெளியேற்றத்திற்கு எந்த ஒரு போராட்டங்களும் எடுத்தது இல்லை. பட்டியல் வெளியேற்றும் இந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் என்று தெரிந்தும் அதை பற்றி கண்டுகொள்ளாமல் 4 ஆண்டுகளாக இருந்துவிட்டு இப்பொழுது பட்டியல் வெளியேற்றும் வேண்டுமென்று பேசுகிறார் என்பது உண்மையில் வரவேற்கத்தக்கது. மறுபுறம் பட்டியல் வெளியேற்றத்திற்கான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டுள்ளதா என்றால் எதுவும் கிடையாது.
தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநாடு ஒன்று நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டின் நோக்கம் தேவேந்திர குல வேளாளர் என்று அரசாணை கொடுத்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சிக்கும் நன்றி சொல்லும் மாநாடாக இருக்கும் என்று ஜான்பாண்டியன் அவர்கள் கூறியுள்ளார்.
ஆகஸ்ட் 24ஆம் தேதி சமூக சமத்துவ மாநாடு திண்டுக்கல்ல மாநில அளவில் நடத்தும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நடத்துது. அது ஒண்ணு. அப்புறம் வந்து அரசாணைகளை தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை கொடுத்ததுக்கு பாரத பிரதமரோட எதிர்க்கட்சி தலைவர் மூத்த அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் மூலமாக நாங்கள் கோரிக்கை வச்சிருக்கோம். நன்றி அறிவிக்கிறோம்.
இங்கே நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. 2019ஆம் ஆண்டு கொடுக்கப்பட்ட தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணைக்கு இப்போது 2025ஆம் ஆண்டு ஏன் நன்றி சொல்லும் மாநாடு நடத்த வேண்டும்? பட்டியல் வெளியேற்றம் தர தயாராக இல்லாத பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏன் ஆதரவு தர வேண்டும்? அனைத்து தரப்பிலும் இருந்தும் பட்டியல் வெளியேற்றத்துக்கான போராட்டங்களை நடத்திக் கொண்டே உள்ளனர். ஆனால் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் கடந்த 4 ஆண்டுகளில் அதை பற்றி பெரிதளவில் எடுத்து செல்லவில்லை. பட்டியல் வெளியேற்றதற்கான எந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கவில்லை. இது இந்த மக்களிடத்தில் மற்றும் இளைஞர் இடத்திலும் மிகப்பெரிய அதிருப்தியை தான் உருவாக்கியுள்ளது. சென்ற முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஜான் பாண்டியன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்திருந்தார். அந்த கூட்டணியில் அவர் இடம்பெறப்போது பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கு தர வேண்டும் என்று எந்த ஒரு கோரிக்கையும் முன் வைக்கவில்லை. தேர்தல் அறிக்கையில் பட்டியல் வெளியேற்றம் தர வேண்டும் என்று எந்த அறிக்கையும் இடம்பெறவில்லை. இந்த முறையாவது மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைத்தாலும் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையில் இடம்பெற செய்வாரா என்று தெரியவில்லை. பட்டியல் வெளியேற்றம் எந்த கட்சி தருவார்களோ அந்த கட்சிக்கு தன் எங்கள் ஆதரவு என்று கூறினால் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் உங்கள் பின்னால் நிற்கும். சமீப காலமாக மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வாழும் பகுதிகளுக்கு சென்று மக்களை சந்தித்து வருகிறார். உண்மையில் மகிழ்ச்சியாக உள்ளது, வரவேற்கத்தக்கது. தேர்தல் நெருங்கும் நேரம் என்பதால் இந்த மக்களை சந்திப்பது என்பது வரவேற்கத்தக்கது. கடந்த 4 ஆண்டுகளில் இந்த சமுதாயத்தை சேர்ந்த எண்ணற்ற இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். பெண்கள் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டார்கள். இப்படி சூழ்நிலையில் இருந்தபொழுது ஜான் பாண்டியன் எத்தனை ஊர்களுக்கு சென்றார், பாதிக்கப்பட்ட நம்முடைய மக்கள் பக்கமிருந்து எத்தனை போராட்டங்களை மேற்கொண்டார் என்று நமக்கு தெரியவில்லை. தேர்தல் நெருங்கும் நேரம் என்பதினால் இந்த மக்கள் ஞாபகம் வருகிறதா என்ற ஒரு கேள்வியும் வருகிறது. இந்த சமுதாயத்தில் எண்ணற்ற படுகொலை நடந்தது. அப்பொழுதெல்லாம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஏதேனும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை நடத்துகிறதா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. அண்மையில் அஜித் என்ற இளைஞர் காவல்துறையினரால் படுகொலை செய்யப்பட்டார். அவரின் இல்லத்திற்கு சென்று ஆறுதல் கூறிய மதிப்பிற்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் தேனியில் கல்லூரி மாணவர் ஒருவர் கல்லூரி விடுதியில் மர்மமான முறையில் மரணமடைந்தார். இந்த மரணத்தின் விசாரித்த காவல்துறை எறும்பு கடித்து மாணவர் இறந்தார் என்று அறிக்கையை சமர்ப்பித்தது. இவ்வளவு மோசமாக தேவேந்திர குல வேளாளர் மக்களை இந்த காவல்துறை நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. இறந்த மாணவரை சென்று ஜான் பாண்டியன் அவர்கள் பார்க்கவில்லை. இதற்காக எந்த போராட்டங்களும் அந்த கட்சியிலிருந்து எடுத்ததாக தெரியவில்லை. இது போன்ற பல உதாரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உங்களுடைய மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அந்த மக்களுக்காக வந்து நிற்காமல் இருப்பது யாருடைய தவறு? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் ஏதேனும் ஒரு இளைஞரோ ஒரு குடும்பமா பாதிக்கப்பட்டால் பெரிய தலைவர்கள் யாரும் இந்த சமுதாயத்தில் பாதிக்கப்பட்டவர்களை வந்து சந்திப்பது அல்லது போராட்டத்தில் ஈடுபடுவது என்பது அரியதாக உள்ளது. ஒவ்வொரு முறையும் தேர்தலின் போது கூட்டணியில் இடம்பெற்று ஒரு தொகுதியில் போட்டியிடுவது என்பது இன்னும் எத்தனை காலத்திற்கு தான் நடக்கும் என்று தெரியவில்லை. கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை ஒரு தொகுதிக்குள் உள்ளடக்கி அந்த மக்களின் அரசியல் எழுச்சியை இங்கே முடக்க பார்க்கிறார்களா என்ற ஒரு சந்தேகமும் எழுகிறது. அதிலும் குறிப்பாக பெரம்பலூர் தொகுதியில் நிற்பது நம் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் நிறகும் அதே தொகுதியில் நிற்பது, இதுபோன்று நடக்கும் சம்பவங்களை இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் நாமும் கண்டு கொள்ளாமல் இருப்பது என்று தெரியவில்லை. தென் தமிழகத்தில் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு என்று தனி ஒரு ஓட்டு வங்கி என்பது உள்ளது. கூட்டணி வைப்பதில் எந்த தவறும் இல்லை. அங்கே அதிகாரத்திலும் பங்கு என்பதுதான் இங்கே இந்த மக்களுக்கான எழுச்சியாக இருக்கும். எப்படி இருக்கும் சூழ்நிலையில் இந்த மக்களை ஒரு தொகுதிக்குள் அடக்கிவிட்டு எப்படி இந்த மக்களின் அரசியல் எழுச்சியை இங்கே உண்டாக்க முடியும்? இந்த கேள்விகள் அனைத்தும் ஒரு சாமானிய இளைஞனாக எங்கள் மனதில் தோன்றும் கேள்விகள் மட்டுமே. மதிப்புக்குரிய ஜான்பாண்டியன் அவர்களை விமர்சனம் செய்வதோ இல்லை, அவரை பற்றி தவறான செய்திகளை பரப்புவது எங்களின் நோக்கம் அல்ல. இந்த சமுதாயத்தில் தற்போதைய இந்த மக்களின் நிலைமையும் அவர்களின் தேவையும் எது என்பதை உணர்ந்து இந்த சமுதாயத்தில் உள்ள தலைவர்கள் பயணித்தால் மட்டுமே இந்த சமூகம் முன்னேற்ற பாதையில் செல்லும். ஏனென்றால் மக்களுக்காக தன் தலைவர்களை தவிர்த்து தலைவர்களுக்காக மக்கள் கிடையாது. மக்களின் தேவை என்னவோ அதை உணர்ந்து அதற்காக போராடுபவர்கள் மட்டும்தான் மக்களுடைய தலைவர்களாக என்றும் இருப்பார்கள். 80 காலகட்டத்தில் மதிப்பு கூறிய ஜான்பாண்டியன் அவர்கள் போராடிய போர்க்கள் என்பது இங்கு யாராலும் எளிதில் மறந்துவிட முடியாது. அதே நிலையில்தான் தற்போது இந்த சமூகமும் உள்ளது. தென் தமிழகத்தில் நம் சமுதாய இளைஞர்கள் மீதும் மக்கள் மீதும் தொடர்ந்து கொலைவெறி தாக்கதவர்கள் நடந்து கொண்டே உள்ளது. இதுபோன்று அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு பட்டியல் வெளியேற்று மட்டுமே. மீண்டும் பட்டியல் வெளியேற்ற போராட்டம் மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெற வேண்டும். இப்படி இருக்கும் சூழ்நிலையில் நம் மக்கள் தவித்துக் கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் இந்த மக்களின் தலைவர் என்று கூறிக்கொள்ளும் தலைவர்கள் மக்களுக்காக இங்கே களத்தில் போராடுகிறார்களா என்றால் கேள்விக்குறியாக தான் உள்ளது.